வணக்கம். முருகப்பெருமானின் அருளைப் பெறுவதற்கு எத்தனையோ வழிபாடுகள் இருந்தாலும் சுவாமி ஐயப்பனைப் போலவே முருகப்பெருமானுக்கும் மாலை அணிந்து விரதம் இருக்கும் வழக்கம் நம்மிடையே உண்டு. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கார்த்திகை மாதங்கள் மட்டுமின்றி ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டியின் போதும் முருகனுக்கு பக்தர்கள் மாலை அணிவது அதிகரித்து வருகிறது. ஆனால் முருகனுக்கு அதிகபட்சம் எத்தனை நாட்கள் விரதம் இருக்கலாம்? எப்படி மாலை அணிவது, கழற்றுவது? இந்த கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் தெளிவு தரும் விதமாக முறையாக மாலை அணிந்து விரதம் இருக்கும் வழிமுறைகளை இன்று விரிவாக பார்க்கலாம். மாலை தேர்வு செய்யும் முறை. முருகப்பெருமானுக்கு மாலை அணியும் போது நூற்றி எட்டு மணிகள் கொண்ட ருத்ராட்ச மாலை மட்டுமே அணிய வேண்டும். மொத்தம் இரண்டு மாலைகள் அணிய வேண்டும். அதில் ஒரு மாலை பிரதானம். இந்த பிரதான மாலையில் கட்டாயம் முருகப்பெருமானின் திருவுருவம் பொறித்த டாலர் அணிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது மாலை துணை மாலை. இதில் டாலர் அணிய வேண்டியது இல்லை. மாலை அணிய உகந்த நாட்கள். மாலை அணிவதற்கு சஷ்டி திதி, கிருத்திகை, விசாகம் நட்சத்திரங்கள், செவ்வாய்க்கிழமை ஆகியவை மிகவும் ஏற்றவை. தங்களின் பிறந்த நட்சத்திரம் அன்று கூட நீங்கள் மாலை அணிந்து கொள்ளலாம். மாலை அணியும் முறை. நீங்கள் தானாக மாலையை அணிந்து கொள்ளக்கூடாது. உங்களது தாய், தந்தை அல்லது குரு போன்றவர்கள் மூலம் மாலை அணிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு வாய்ப்பு அமையாதவர்கள் ஏதேனும் ஒரு முருகன் ஆலயத்தில் சென்று அங்குள்ள அர்ச்சகரை முருகனாகவே பாவித்து அவர் மூலம் அணிந்து கொள்வதுதான் சரியான முறை. விரத ஆரம்பம். நீங்கள் மாலை அணியும் நாளுக்கு முந்தைய நாளில் இருந்தே விரதம் ஆரம்பிக்க வேண்டும். உதாரணமாக செவ்வாய்க்கிழமை அன்று மாலை அணிகிறீர்கள் என்றால் திங்கட்கிழமை முதல் உங்கள் விரதம் ஆரம்பமாகிறது. விரத விதிமுறைகள். விரத காலத்தில் மிக கடுமையான சில ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். ஒன்று, தரையில் உறங்குதல். பாய், தலையணை போன்றவற்றை தவிர்த்து வெறும் தரையில் அல்லது துணியை விரித்துத்தான் உறங்க வேண்டும். இரண்டு, தவிர்க்க வேண்டியவை. செருப்பு அணியக்கூடாது. முடித்திருத்தம், முகச்சவரம் போன்றவை செய்யக்கூடாது. மது, புகை போன்ற போதை வஸ்துக்கள், தாம்பத்திய சிந்தனை ஆகியவை அறவே கூடாது. மன தூய்மை. இது மிக முக்கியமானது. விரதம் இருப்பவர்கள் ஆண்கள் அனைவரையும் முருகப்பெருமானாகவே பாவிக்க வேண்டும். பெண்கள் அனைவரையும் முருகனின் தாயாரான பார்வதி தேவியாகவே பாவிக்க வேண்டும். யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது. கடும் சொற்கள் பேசக்கூடாது. சதா சர்வ காலமும் முருகப்பெருமான் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். உணவு முறை.
விரத காலத்தில் ஒரு வேளை உணவு எடுத்துக்கொள்வது சிறப்பு. முடியாத நபர்கள் மூன்று வேளையும் உணவு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அரை வயிறு மட்டுமே சாப்பிட வேண்டும். சாத்வீகமான உணவு வகைகள் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் தனக்கென்று தனி தட்டு, டம்ளர் பயன்படுத்த வேண்டும். கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் மற்றும் பூஜை முறை நடைமுறைகள். ஆண்கள் பச்சை கலர் வேஷ்டி, துண்டு அணிந்து கொள்ள வேண்டும். சட்டை அணிந்தாலும் மேலே துண்டு அவசியம் அணிய வேண்டும். பெண்களும் பச்சை நிற உடை அணிந்து கொள்வது சிறப்பு. தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பே விழித்து குளிக்க வேண்டும். காலையில் உடுத்திய உடையை மாலையில் உடுத்தக்கூடாது. இரு வேளைகளும் தலைக்கு குளிக்க வேண்டும். நமது உடைகளை நாமே துவைக்க வேண்டும். பூஜை முறை. தினமும் இரு வேளைகளும் இல்லத்தில் விளக்கு ஏற்றி தூபமிட்டு பால், கற்கண்டு, வாழைப்பழம் போன்ற நிவேதனப் பொருட்களை சக்திக்கு ஏற்ப சமர்ப்பிக்க வேண்டும். மந்திரம். தினமும் இரு வேளைகளும் முருகனின் மூல மந்திரமான ஓம் நமோ குமாராய நம என்ற ஆறெழுத்து மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அவசியம் கூற வேண்டும். மேலும் திருப்புகழ், கந்தர் அனுபூதி போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். இது எதுவும் செய்ய முடியாதவர்கள் ஓம் முருகா போற்றி என்று சொன்னால் கூட போதும். விரதம் இருக்க வேண்டிய நாட்கள். முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் குறைந்தது ஆறு நாட்களும் அதிகபட்சம் நாற்பத்தி எட்டு நாட்களும் விரதம் இருக்கலாம். இவை தவிர பன்னிரண்டு, பதினைந்து, இருபத்து ஒன்று, இருபத்தி ஏழு, முப்பத்து ஆறு போன்ற நாட்களிலும் விரதம் இருக்கலாம். ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைத்து மன உறுதியுடன் இருப்பவர் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கலாம். இதுவே மிக நீண்ட விரதம். பெண்களுக்கான விதி. மேற்கூறிய விரத முறைகள் பெண்களுக்கும் பொருந்தும். இருந்தாலும் அவர்கள் தங்களது மாத விலக்கு காலத்தை கணக்கில் கொண்டு பொதுவாக பதினைந்து நாட்கள் மட்டுமே விரதம் இருந்தால் போதுமானது. மாலை கழட்டும் முறை. எங்கு மாலை அணிந்து கொண்டோமோ அங்குதான் கழட்ட வேண்டும். நீங்கள் திருச்செந்தூர் பழனி சென்றால் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் வீட்டிற்கு வந்து பூஜை செய்த பிறகுதான் மாலையை கழட்ட வேண்டும். யார் உங்களுக்கு மாலை அணிவித்தார்களோ அவர் மூலம்தான் மாலையை கழட்ட வேண்டும். நீங்கள் சுயமாக கழட்டக்கூடாது. முடிவுரை. மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் தங்கள் சூழ்நிலைகளை ஆராய்ந்து மன உறுதியுடன் இந்த விதிகளை கடைபிடித்து ஆறுமுகப் பெருமானின் அருளைப் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.